ஒரு ஜென் குரு வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும் அப்படி இல்லை என்றால் பல்வேறு பிரச்சனைகள் வந்து சேரும் என்று கொண்டிருந்தார் அப்போது ஒரு சீடம் எழுந்து குருவே நான் கடவுளாக வேண்டும் கடவுளாக வேண்டும் என்று கத்துவதால் கடவுளாகி விடுவேனா அல்லது நான் சாத்தானாக வேண்டும் சாத்தானாக வேண்டும் என்று திரும்ப திரும்ப கத்துவதால் சாத்தானாகி விடுவேனா வார்த்தைகளுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லையே என்று கூறினார் உடனே குரு அவனை பார்த்து முட்டாளே உட்கார் என்று கூறினார் சீடருக்கு கோபம் வந்துவிட்டது முட்டாள் என்று சொன்னதால் ஆத்திரம் அடைந்து குருவை தகாத வார்த்தைகளால் திட்டினார் அதை பொறுமையாக கேட்டுவிட்டு குரு சொன்னார் சீடரே உங்களை முட்டாள் என்று நான் சொன்னதற்கு மன்னியுங்கள் தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்றார் உடனே சீடர் அமைதியானார் அப்போது குரு தொடர்ந்து சொன்னார் வார்த்தீர்களா சீடர்களே வார்த்தைகளை சரியாக உபயோகப்படுத்தாத போது எனக்கு வசை மொழி கிடைத்தது அதையே வார்த்தைகளை சரியாக உபயோகத்த போது அமைதி நிலவுகிறது இதுதான் வார்த்தைகளின் வலிமை என்று கூறினார்